கிட்டத்தட்ட டயாமீட்டர் மட்டுமே 2 ஃபீட் இருக்கக்கூடிய, அதாவது அரவுண்ட் the Mala மட்டும் 2 ஃபீட் இருக்குங்க. எக்ஸாக்ட்லி 26 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய தொப்பமான மாலை, கனமான மாலை, பிரம்மாண்டமான மாலை. அரவுண்ட் the Mala மட்டும் இவ்வளோ 2 ஃபீட் அளவுக்கு அரவுண்ட் the Mala இருக்கு. இந்த மாலையோட ஹைட் வந்து 8 ஃபீட் வருங்க. இந்த மாலை வந்துட்டு சுவாமிக்கு அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம். கூடவே கோயில்கள்ல பெரிய பெரிய கோயில்களுக்கு என்ட்ரன்ஸ்ல போடுறதுக்கும் ரொம்பவே அழகா இருக்கும். நம்மளோட வீட்டு நிலவாசல்ல போடும்போது எந்த அளவுக்கு ஒரு நிறைவு கொடுக்குமோ அதே மாதிரி கோயில்கள்ல இருக்கக்கூடிய உள்புறம் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கும் இந்த மாலை போடலாம். அதே மாதிரி பெரிய பெரிய கோயில்கள்ல சுவாமிக்கு கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ்ல நுழையும் போது கருவறைக்கு முன்னாடியும் சுவாமி கோயிலுக்கு நம்ம இந்த மாலை வாங்கி கொடுக்கலாங்க. காலத்துக்கும் நம்ம பேர் சொல்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய மன நிறைவும் நமக்கு கிடைக்கும். இந்த மாலை நாங்க வந்து பெருமாளுக்காக ரெடி பண்ணிருக்கோம். நாங்களும் ரொம்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடையும் பெரிய டீம் ஒர்க்கோட சேர்ந்து கிட்டத்தட்ட 7 நாள் ஒர்க் பண்ணிருக்கோங்க. 16 பேர் சேர்ந்து 7 நாள் ஒர்க் பண்ணிருக்கோம். இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு எல்லாம் வல்ல என் அப்பன் Palani ஆண்டவருக்கு மிகப்பெரிய நன்றியும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியும். உங்கள யாருக்காவது இந்த மாதிரியான மாலை வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.